யார் இருக்கா? Welcome to Naganur, Trichy Thogamalai Naganur. ரசிகர்களை, தற்பொழுது யாம் திருச்சி தோகமலை நாகனூரில் இருக்கின்றேன். ரிலாக்ஸ் புரோவில் புதிர்காதல் என்ற தொடர் நேற்று பார்த்திருப்பீர்கள். அம்மாடி. இன்று நெருப்புடா என்ற பகுதியில் யதார்த்த யோகி.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். உங்கள் ஜெய் தமிழ் லைவில் வந்திருக்கின்றேன். திருச்சி தோகமலை நாகனூரில் இருக்கின்றேன். இன்று நமது சேனலில் யதார்த்த யோகி என்ற கெட்டப்பில் உங்களது ஜெய்கமல் ஜெய் தமிழ் தோன்றி அதிரடியாக தோன்றி உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருப்பார். இன்று ஒளிபரப்பான அந்த தொடரை பார்த்தீர்களா? நேற்று காலை லைவில் வந்தேன். சில நிமிடங்களிலேயே மூன்று நபர்கள் சப்ஸ்கிரைப் ஆனார்கள். ஒரு சிலர் சார்ஜ் செய்தனர். இப்பொழுது யாம் திருச்சியில் திருச்சியில் உள்ளோம். லைவில் வந்துள்ளேன். யதார்த்த யோகி கெட்டப்பில் உள்ளார்ந்த வாழ்க்கைக்கு உரிய ரகசியங்களை சொல்ல இருக்கின்றேன். சகான்ஜி நெருப்புடா சகான்ஜி தொடரில் அரசியல் விழிப்புணர்வை வெளிப்படுத்தும்படி காட்சி அமைப்புகளை எடுக்க இருக்கின்றேன். தொடர்ந்து பயணியுங்கள். இன்று யதார்த்த யோகி கெட்டப் எப்படி இருந்தது? பார்த்தீர்களா? ரசித்தீர்களா? சிலர் இயேசுவின் முகம் போல் உள்ளது என்று சொல்கின்றார்கள். இயேசுவின் சாயல் இருக்கலாம். இயேசு பிறந்து போதனையை போதனையை இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
ஹலோ. திருச்சி மாவட்டம் தோகமலைக்கு அருகில் உள்ள லிங்கா.